சென்னை ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இந்து அமைப்பினரை அதிரடியாக கைது செய்த போலீசாரால் பரபரப்பு. வங்கதேசத்தில் சிறுபான்மையினர்களாக இருக்கும் இந்துக்களுக்கு எதிரான வன்முறையை கண்டிக்கும் வகையில் வங்கதேச இந்து மீட்புக் குழு கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் மைதானம் அருகில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜக மாநில செயலாளர் கரு நாகராஜன், மாநில துணைத் தலைவர் சத்யநாராயணன், ஆர் எஸ் எஸ் இந்து மக்கள் கட்சி உள்ளிட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். அனுமதியின்றி இங்கு ஆர்ப்பாட்டம் நடத்திய காரணத்தினால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டபோது காவல்துறைக்கும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இந்து அமைப்பினருக்கும் சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து போலீசார் அவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்து பேருந்தில் ஏற்றியது அப்பகுதியில் பரபரப்பு ஏற்படுத்தியதோடு அந்த சாலை வழியாக வந்த வாகனங்களை போலீசார் தடுத்து நிறுத்தி வேறு திசைக்கு மாற்றி அனுப்பினர்.
பாதுகாப்போம், ஒவ்வொரு இந்துக்களையும் பாதுகாப்போம், ஒவ்வொரு இந்துக்களையும் பாதுகாப்போம், ஒவ்வொரு இந்துக்களையும் பாதுகாப்போம்.
அதனைத் தொடர்ந்து பேசிய கோமாளீஸ்வரன்பேட்டை பகுதி பாஜக நிர்வாகி கஜபதி அவர்கள், தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டு வரும் வங்கதேசத்தை கண்டிக்கின்ற வகையில் இந்துக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வங்கதேசத்தில் உள்ள இந்துக்களுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்திய போது காவல்துறை தடுத்து நிறுத்தி கைது செய்வது கண்டிக்கத்தக்கதாகும். இஸ்லாமியர்களுக்கு ஒரு நியாயம், இந்துக்களுக்கு ஒரு நியாயமா என கேள்வி எழுப்பினார். யார் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவதுதான் தர்மம் என தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தை கட்டுப்படுத்த முன்னூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர்.
மன்றிலிருந்து கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பேசுகின்றேன். பிஜேபி சேர்ந்த சகோதரன். இன்று அதாவது நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வங்காளதேசத்திலே நம்முடைய கோயில்கள் எல்லாம் இடிக்கப்பட்டு நம்மை நம்முடைய ஆட்களை, இந்து ஆட்களை, இந்த சிறுபான்மையாக இருக்கும் நாம் பெருமையாக இருக்கும் அவர்கள் நம்மை தாக்கி நம்முடைய பொருள்களையும் அபகரித்து கொண்டு கோயில்களை இடிக்கப்பட்டு நடுத்தெருவில் நிற்கிறார்கள். இதை பார்க்கும்போது எந்த இந்துவாக இருந்தாலும், எவன் சோம்பேறியாக இருந்தாலும், இல்லை வேற மதத்துக்கு வேற மதத்துக்கு கூட தொடர்பு வச்சிருந்தாலும், வேற திராவிட இயக்கங்கள் தொடர்பு வச்சிருந்தாலும் எல்லாருக்கும் உணர்வு வசப்பட்டு ஒத்துமையாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய பிஜேபி சக டாக்டர் கருநாகராஜன் அவர்கள் மிகவும் திறமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பிஜேபி சகோதரர்களாம் ஒரு ரெண்டாயிரம் பேர் அரெஸ்ட் ஆகி வந்தார், அரெஸ்ட் ஆனார்கள். அப்படி இருக்க எஸ்டிபிஐக்காரன் அவர்களுடைய மதத்தில் உள்ளவர்கள் பாதிக்கப்பட்டார் என்ற குறிக்கோளில் ஊர்வலத்தை, அதாவது நம்ம எம்எம்டி எக்மோரிலிருந்து வேப்பேரியிலிருந்து ராஜரத்ன ஸ்டேடியம் வரைக்கும் ஊர்வலம் கொடுத்தாங்க. அதுவும் இல்லை, மறுநாள் புதுப்பேட்டையில மீட்டிங் கொடுத்தாங்க எஸ்டிபிஐக்கு. எந்த விதத்தில் நாங்கள் பெரும்பான்மை இந்த புரியோஜன வீடுகள்லாம் அவங்க தான் வாங்குறாங்க. இது போல பெரிய பிரச்சனை இருக்குது. மத்திய அரசாங்கம் எங்களுக்கு உதவி பண்ணல. மத்திய அரசா மத்திய அரசாங்கம் சொல்றாங்களே தவிர நாங்கள் பிஜேபி தொண்டர்கள், இந்து இயக்கங்களுடைய தொண்டர்கள் அனைவரும் வேதனையாக இருக்கிறோம். ஆனாலும் நாங்கள் சகிக்க மாட்டோம், சகித்து கொள்ள மாட்டோம். ஆகையால் ஒன்றுபட்டு நாங்கள் இதை போராடுவோம். போராட்டத்துக்கு நம்ம தலைமை தாங்குகின்ற கருணா கருணாநிதி கருணா கருணாகரன் அவர்களுக்கு, அவருடைய சுற்றுச்சூழல் அனைத்து சகோதரர்களுக்கும் உங்களுடைய போராட்டத்தை வெற்றி பெற வேண்டும். நம்முடைய வங்காளதேசத்தில் பாதிக்கப்பட்டவர்களை நாம் அவர்களுக்கு ஆதரவாக அனைத்து இடங்களிலும் செல்ல வேண்டும். சென்னையில் தான் நடந்தது என்று இருந்து விடக்கூடாது. சென்னையில் எத்தனை மா தமிழகத்தில் எத்தனை மாவட்டங்கள் இருக்கின்றதோ அத்தனை மாவட்டங்கள் நடைபெற வேண்டும். இது ஒரு கம்பீரமாக இருக்க வேண்டும். ஏனோ இன்னைக்கு ஒரு நாள் நடிச்சிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சொல்லி இருக்கக்கூடாது. டெய்லி டெய்லி நடக்கணும். நம்ம ஆறு ஆர்எஸ்எஸ் பரிவாரங்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒத்துமையாக செய்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம பழகி பழிவாங்கப்பட்டோம். அதாவது பெரும்பான்மையான இந்துக்கள் பழகி தமிழகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்காக சிறுபான்மையாக இருக்கும் முஸ்லிம்கள் எஸ்டிபிஐ அவர்கள் ஊர்வலம் நடத்த கம்பீரமாக ஆர்எஸ் நடத்தக்கூடாதுன்றான், அதுவும் பேசக்கூடாதுன்றாரு. நடைந்தே அப்படியே போகணுன்றான். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் அங்கேருந்து நூறு மீட்டர் தான் சான்ஸ் கொடுத்தாங்க. இந்த வாட்டி ரெண்டாயிரம் மீட்டர் கொடுத்துறாங்க. ரெண்டாயிரம் மீட்டர்லையும் மார்ச்சிங் தான் பண்ணணும், ஒன்றுமே பேசக்கூடாது, காலு கை தான் ஆடணும், வாய் பேசக்கூடாதுன்னு சட்டம்லாம் போடுறாங்க. என்ன எங்கள் இந்து நாட்டில் இந்து மதத்துக்கு உள்ள ஒரே நாடு, இந்துக்கள் முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பல நாடுகள் இருக்கின்றது. இந்துக்களுக்கு வாதாட போராட ஒரே நாடு இந்து நாடு. அந்த இந்து நாட்டில் மிக திறமையாக செயல்பட்டு கொண்டிருக்கும் எச் ராஜா நம்முடைய வீரத்தூர் ஐயா கோபால்ஜி ஆரம்பித்து இந்து முன்னணி ஆரம்பித்தார். தானலிங்க நாடாரால் இந்து முன்னணி ஆரம்பிக்கப்பட்டு இப்போ விமர்சையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தை அர்ஜுன் சம்பத்து ஸ்ரீதரெல்லாம் ஒன்னா கூடி இது பெரிய போராட்டத்துக்கு கொண்டு வரணும். அப்பொழுதுதான் தமிழகத்தில் ஒரு விதிவிலக்கு ஏற்படும். அந்த விதிவிலக்கால் தமிழக முன்னேற்ற பாதையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆட்சி பிடிப்போம் நாம் நிச்சயம். அதாவது பாராளுமன்றத்தில் மத்திய அரசாங்கம் நடத்தும் போராட்டத்திலே அவர்கள் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை. எதுக்கு எடுத்தாலும் இந்துக்களை மேல் தாக்குது. இந்துக்களே தான் ஒரு பேச பேசினா போட்டோம். முன்னாடி ஒரு ஒரு தெலுங்கரை பற்றி பேசுறதுக்காக அவங்க மேல கேஸ் போட்டாங்க, ஐயப்பனை பேசுறதுக்காக அவங்க மேல கேஸ் போடல. இது ஒரு தலமா பட்சி நடக்கிறாங்க. அவங்களுக்கு பேங்க்கு ஓட்டு பேங்க்கு தான் எதிர்பார்க்குறாங்களே தவிர மீதிலாம் இல்லை. அவருக்கு சரியான பாடம் புகட்ட மத்திய அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே தேர்தல் வர்றா போல இருக்கணும். நம்ம இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களை விடுவிக்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரியிலே எலெக்ஷன் வந்தால் கூட நல்லா இருக்கும். அப்படி இருந்தால் மிக நன்றாக இருக்கும். சிறுபான்மையை எதிர்பார்த்து அவர் ஓட்டுகளை எதிர்பார்த்து செயல்பட்டு கொண்டார். அதனால் தீவிரவாதம் அந்த அதிகமாகிறது. இந்துக்கள் எப்போதும் தீவிரவாதம் எடுக்க மாட்டார்கள் அவர் நாட்டில். ஆனால் வேற்று மதத்தினர் நம்மிட்டு பிரிந்தவர்கள், வேற்று மதத்தில் இருப்பவர்கள் சிறு சிறுபான்மை என்று சொல்லிக்கொண்டு தீவிரவாதத்தை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கோயம்புத்தூர்ல நடக்குது, பல இடத்தில் நடந்து கொண்டு தான் இருக்குது. அவர்களுக்கு ஒரு இது கேட்குறாங்க, எங்களை விடுவீங்க விடுவீங்கன்னு. மறுபடியும் ரணக்காலாராக்கவா நேரம் வந்தால் இந்து மேலே தான் வரேன், இந்துக்களை தான் அடிக்கிறீங்க, இந்துக்கள் பொ பொருளை தான் கொள்ளடிக்கிறீங்க, இவங்க செய்கிற தொழிலெல்லாம் என்ன தொழில்னு பாருங்க. அதால் சிறுபான்மை என்று ஏமாற்றி கொண்டு திரிபவர்களுக்கு சரியான பாடம் புகட்ட நாம் இந்துக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒற்றுமையாக வெற்றி பெற நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். நீ யார கட்சியில் இருக்கன்னு கவலைப்படாத, இந்து என்றால் வந்துடுறா, இந்து என்றால் நீ இந்துக்கு சப்போர்ட் பண்ணு. கட்சி லெவல்ல பார்க்கவே பார்க்காதீங்க. எங்களுடைய வீரத்திரு ஐயா சொன்னார், நீ எந்த மதத்தில் எந்த கட்சியில் இருந்தாலும் பரவாயில்லை, இந்துக்கு ஒரு ஆபத்து ஏற்படும் காலத்தில் உடனே கலந்து கொண்டு அதை மிக மகிழ்ச்சியாக ஏற்படுத்த வேண்டும், அதை வெற்றிகரமாக செயல்படுத்த வேண்டும். ஐயா அண்ணாமலையார் இதை எடுத்துக்கொண்டார். நம்முடைய மத்திய அரசாங்கத்தை கூற போயிருக்கிறார். இதற்காக ஒரு விதிவிலக்கு ஏற்படும். எச் ராஜாவை தொட்டு கூட பார்க்க முடியாது. நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக அவர் கரங்களை பிடித்து வலுவாக இருக்கின்றோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.